வணக்கம் நண்பர்களே. இருபத்தாறு தேர்தல் சூடு அடிக்கும் போல் தெரியுது. இப்போ திமுக பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் உங்களுக்கு தெரியும், கள்ளச்சாராயம், மித்து, போதைப்பொருள், அண்ணா யூனிவர்சிட்டி, பத்த குறைக்கு அஜித்குமார், இன்னும் பல நிர்வாக சீர்கேடுகள் தெரியும். ஆயிரம் ரூபா கொடுக்குறேன்னு தெரில. இப்போ காலம் போன கடைசியில் அந்த மறுபடியும் அது வரைக்கும் முதல்ல கொடுத்ததெல்லாம் கட்சிக்கு சார்பான்னு சொன்னாங்க. முதல்ல அப்போலாம் சொல்ல அப்புறம் தகுதி பார்க்குறேன்னு சொன்னாங்க. அது அண்ணாமலை மாதிரி சொன்ன அப்புறம் தான் கடைசி மூணு வருஷம் கழிச்சு கொடுக்கும்போது அந்த பெண்டிங்கெல்லாம் கொடுக்கல, உங்களுக்கு தெரியாது. இப்போ பயம் வந்து போய் என்ன விடுபட்டேன்னா அதை என்ன அது கொஞ்சம் தான் கொடுக்க முடியும். ரிட்டையர் ஆன பர்சன் பென்ஷன் அதுக்கெல்லாம் கிடையாது. முதல்ல அப்படி தான் சொல்ல ஆட்சிக்கு வரும்போது. அதே மாதிரி தான் நீட்டுக்கு இது மாதிரி ரகசியம் தெரியும் உதயநிதி எல்லாம் எங்கே ஓடி ஒளிஞ்சாங்கன்னு தெரியல. இப்போ ரெண்டாயிரத்தி இருபதில் சேர்ந்தவங்க ஏழரை பர்சன்ட் எடப்பாடி கொடுத்தாரு இல்லையா, அது சென்ட்ரல் சொல்லி தான் அதை கொண்டு வந்தார் உள் ஒதுக்கீடு. அநேகமாக த இப்போ இருக்கிற நட்டா தேசிய தலைவர் தான் அந்த மாதிரி கொடுத்துக்குங்க, நீட்டால் நீக்க முடியாது. இவங்க எலெக்ஷனுக்காக செஞ்சது. அப்போ அந்த ரெண்டாயிரத்தி இருபது சேர்ந்தவன் இப்போ இன்டர்ன்ஷிப்புக்கு வரான், அஞ்சு வருஷம் முடியுது. அதில் கூலி தொழிலாளி ஆட்டோ ஓட்டுறவன் அநேகமாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி சொச்சம் பேர் வந்து அந்த ஏழரை பர்சன்ட் இடஒதுக்கீட்டில் இந்த அஞ்சு கடந்த அஞ்சு வருஷத்தில் வந்திருக்காங்க. அது இப்போ வருஷத்துக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் எபோ செலக்ட் ஆகிறாங்க ஏழரை பர்சன்ட். அதுக்கப்புறம் தான் ஸ்டாலின் வந்து இந்த என்ன பொறியியல் கல்லூரி அது இதுக்கெல்லாம் மொத்தத்துக்கு ஏழரை பர்சன்ட் கொடுத்தது. இது அன்றைக்கி சரியாக சொல்ல தெரில. பாஜக கூட்டணியில் இருக்கும்போது பதினோரு மருத்துவக் கல்லூரி கொடுத்தோம், ஏழரை பர்சன்ட் கொடுத்தோம். இவன் ஒன்றுமே செய்யாட்டி மொக்குக்கு மொக்கு சொல்கிறேன். வீடு வீடு போய் அந்த பூத்தில் இருக்கிற யார் இருபது பேர் இருக்காங்கன்னா இன்னும் அதை பூத்தில் எழுநூற்றம்பது ஆயிரம் ஓட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதில் பத்து இருபது பேர் குடும்பம் இருக்கும் டிஎம்கே. மறுபடியும் நீ அதை யார் இருக்காங்களோ காலங்காலமாக ஓட்டு போடுறாங்கப்பா, அது மறுபடியும் ஆட்களை சேருங்க ஒருத்தரும். அப்படியே என்ன அர்த்தம்? அவங்க வந்து மெம்பராக இருந்தால் போட மாட்டாங்க மற்ற கட்சி அப்படி இவங்க நினச்சிட்டு இருக்காங்க. அவங்க முகம் சொல்லிக்காமல் போடுவாங்க, கட்சிக்கு போடும்போது எங்கே வேணாலும் போடுவாங்க, அதில் ஒரு குழப்பமும் இல்லை. சில பேர் வேண்டான்னு சொல்லலாம், சில பேர் ரைட்டு அவன் இருக்கான் போது ஒரு மக்களோட மக்களாக இருக்கிறது தான் இந்த கட்சிகள் அப்படின்ட்டு. பட் இதில் என்னென்னா, இந்த அப்படி இருக்கவங்க எதுக்கு இப்போது வந்து தேமுதிக எஸ்டிபி கட்சி முன்னாடி பழனிசாமி இருந்தாங்க, அப்புறம் பாமக இப்போது வந்து இவங்களால் உடையுதான்னு தெரியல, குரூப் பாமக எத்தனை ஏன் வேணும் உனக்கு? அப்போ நீ ஒன்றும் செய்யலைன்னு தெரியுது. நீ இரநூறுன்னு ஃபீல் விட்டுடு. எடப்பாடி இன்னிலேருந்து கோவை மாவட்டம் எடப்பாடினா காரணம் பாஜக கூட்டணியிலன்னு சொல்கிறோம். மேட்டுப்பாளையத்துலேருந்து அந்த த மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்னு ஆரம்பிச்சிட்டார். அதில் பாஜகவும் சேர சொல்லியிருக்காரு. இதுக்கடையில் நேற்று தொகுதி பங்கிடும்போது அண்ணாமலை சில தனி மனிதன் சொல்கிறார். அப்போ இது பண்ணால் என்ன ஆகும்னா, இவரும் வந்து அமித்ஷா முதல்ல சொன்னான்னு சொல்கிறார். ஆனால் அமித்ஷா வந்து என்டிஏ கூட்டணி ஆட்சி தான் சொல்கிறார். இவர் அப்படி சொல்லலை. ஏன்னா அந்த ஏடிஎம்கே ஓட்டுக்காக சொல்கிறார். ஏற்கனவே கொஞ்சம் டிஎம்கே பக்கம் போயிடுச்சு பிரிஞ்சு இருக்கும்போது, பன்னீர்செல்வம் பேசிக்கும்போது. அப்போ பன்னீர்செல்வமும் தினகரனுக்கும் அக்காமடேட்டு எடப்பாடி கொடுக்காட்டி பாஜக கொடுத்து தான் ஆகணும். அப்போ ஒரு அதில் ஒரு எண்பது தொகுதி பக்கம், ஏன்னா பன்னெண்டு பர்சன்ட் நிரூபிச்சிட்டாங்க. விஜய் இன்னும் நிரூபிக்கல, என்னன்னே தெரியாது. அது பத்தா எட்டா ஒன்றுமே தெரியாது. அது போல் டிஎம்கே கூட்டணி திருமாவளவன் தான் வரும் அங்கேருந்தான். அப்படிங்கும்போது இப்போது வந்தானா இந்த தொங்கு சட்டசபையில் வரும்போது பாஜக கையில் எடுத்துருவாங்க தமிழகத்தை. அதில் தான் அண்ணாமலை பவர் வரும். அது என்னன்றது நீ போக போக அந்த கூட்டணியோட வச்சு தான் தெரியும். அதனால் இவங்க எதாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் என்ன பண்ணாலும் இதில் அண்ணாமலை தான் பிரதானம். இப்போ பாருங்கள், மேலே இங்கேயே தான் இருப்பேங்கிறார், மேலே வேண்டாங்கிறார். மந்திரி கொடுத்தாலும் அகில இந்திய பொதுச்செயலாளர் ஏற்றுப்பானே தெரியல, என்னென்னு பிரிப்பில்லை. ஏன்னா அகில இந்திய தலைவர் இன்னும் எடுக்கலை. அப்போ இங்கே அண்ணாமலை சென்ட்ரிக் தான் வரும்னு அவங்க நேரடியாக பார்த்துட்டார் அமித்ஷா. இதே ஒன்று வச்சுக்க இங்கே எப்படின்னா இந்த எம்ஜிஆர் ஜெயலலிதா மாதிரி இந்த கல்ட்டு ஃபிகர் வேணும் தமிழகத்துக்கு. அது விஜய் ஆகுமான விஜய் ஒர்க் ஆகாது. ஏன்னா மைனாரிட்டி குரூப்பில் வந்தவர் ரசிகரோட சரி விஷயம் தெரிஞ்சவங்க ஒரு ட்ரிப் சீமான் இருக்காரு, ஒரு ட்ரிப் போட்டு அடுத்த ட்ரிப் போட மாட்டாங்க. அந்த மாதிரி தான் ஏதோ சாட்டே இருப்பார். கொஞ்சம் நாள் ஆக நாளாக ஒரு டென் ப்ளஸ் பர்சன்டேஜ் பிரியலாம், அவ்வளோதான். ஏன் ஆனால்பட்ட விஜயகாந்தே வந்தார், கடைசியில் என்ன ஆகி போச்சு? இவங்க தான் அடித்த கூத்தில் தான் அவர் உடம்பு சரியில்லாமல் போனார். இன்றைக்கி இருந்தாக்கா அவர் கதையே வேறு. ஸோ இப்போ வந்து சென்ட்ரல் ஒரு வேளை அவருக்கு வந்து பணியை வச்சு கூட்டணிக்கு வர வச்சாலும் வைக்கலாம். ஏன்னா எங்களை ஒன்றும் சொல்லேங்கிற எடப்பாடி விஜய் மட்டும் இருந்தால் ஹண்ட்ரட் பர்சன்ட் அது ஒரு சேர வெற்றியாக தான் போகும். ஏன்னா அந்த பர்சன்டேஜ் கொஞ்சம் இருக்கிறது. இல்லைன்னா சீமானா யாரோ ஒருத்தர் அப்படிங்கிறாங்க. இப்போதைக்கு எதுவுமே சொல்ல மாட்டாங்க. நம்ம டிசம்பர் தாண்டணும். இந்த ஆட்சி வந்து அப்படி டம்மியாக காம்பத் மாதிரி வரும்போது தான் எல்லாம் எந்திரிக்கும். இப்போ கம்யூனிஸ்ட்டு திருமாவளவன் விஜய் தனியாக வைக்கிறத போகலாமா, காங்கிரஸ் என்ன பண்ண போகுது அப்படின்ட்டு தெரியல. ஆனால் காங்கிரஸ் விசிகா வேணுங்க. ஏன்னா விசிகா மேலே கூப்பிட்டு சொல்லிட்டேன் டெல்லியில். அப்போ எங்கே ராமதாஸ் சேர்ப்பாங்கன்னு தெரியல. ராமதாஸ் இருக்கிற இடத்துல விசிகா இருக்காது. இது ஒரு ப்ராப்ளம் டிஎம்கேல. ஸோ இந்த பக்கம் வர்றவங்களுக்கு தான் மாம்பழ சின்னம் கிடைக்கும். அதே சமயம் அது அன்புமணியார் ராமதாஸ்ன்றதை பொறுத்து தேர்தல் ஆணையம் சப்போர்ட் பண்ணுவாங்க, அந்த மாதிரி இருக்கும். இப்போ கூடி ரெட்டை இலைக்கு ஒரு தொங்கலாக தான் இருக்குது தொங்கலில். ஏன்னா எடப்பாடி நம்ப முடியாதுங்கிறதுனால அது எல்லாம் கடைசி மூணு இழுத்து கொண்டு போவாங்கன்னு தெரியாது. கோர்ட்டு ஃப்ரீயான்ட்டு தேர்தல் கமிஷன் கொடுத்துருக்கனால அவங்க என்ன அக்காமடேட் பண்ண போகிறாங்க, என்ன இல்லை பிஜேபியில் அக்காமடேட் பண்ணி என்ன பண்ண போகிறாங்க, எடப்பாடி போல் வேறு யாரா? ஆனால் அண்ணாமலை அதில் மெயின் தீமாக இருப்பார். அதை பற்றி சரியாக ஒன்றும் வெளியில் கசியலை. அதுதான் இவரும் ஏதோ சொல்கிறாரு, அவருக்கு பதில் ஏதோ சொல்கிறாரு. பாஜக ஆட்சி தான் தான் சொல்கிறார் அண்ணாமலை. ஸோ இதோட கிளாரிட்டி ஒரு நாலு மாதத்துக்குள்ளே கிடைக்கும், கூட்டணி சேரத்தை பொறுத்து என்னன்றது. ஸோ இருபத்தாறுக்கு மேஜர் கல்ட் அண்ணாமலை, அண்ணாமலை எல்லாம் ஒன்றும் இல்லை. அதனால தான் அவர் நேற்று கடுப்பில் தனி மனிதன் நானே, யாருக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு ப்ரெஸ் மீட் சொல்லிட்டார். ஏன்னா அவருக்கு அவர் வந்தால் தான் தொண்டர்கள் வருவாங்க தெரியும். நீ அண்ணாமலை எல்லாம் பாஜக சந்தித்தா ஃபெயிலியர் தான். அண்ணாமலை தான் மெயின். அண்ணாமலை இல்லாமல் தமிழக அரசியல் இனி இல்லை. இதுதான் நிதர்சனம். பார்ப்போம். நன்றி.